மாணவ மணிகளே, உட்காருங்க. ஏன் சோகமா இருக்கீங்க? ஏன் எல்லாரும் எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கீங்க? நாம எல்லாருமே பிரிய போறோமேனு வருத்தப்படுறீங்களா? நாம என்னைக்குமே பிரிய போறதில்லை. நான் இதே கல்லூரியில் தான் இருக்க போறேன். நீங்க எப்ப வேணாலும் என்கிட்ட வரலாம். உங்க சந்தேகங்களை கேட்கலாம், உங்க பிரச்சனைகளையும் தீர்த்துக்கலாம்.
Hi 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 dear students, உட்காருங்க உட்காருங்க. என்ன சார் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
என்னப்பா ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க? இனிமே தான் உங்க வாழ்க்கையே ஆரம்பமாக போகுது. இந்த காலேஜை விட்டு போகும்போது சந்தோஷமா போங்க. பிரிவுங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான். அதே நினைச்சிட்டு வருத்தப்படாம எல்லாரும் ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன பிரியா பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டு இருப்பேன், இப்ப பார்த்தா இப்படி உட்காந்துட்டு இருக்கேன். ஜாலியா இருங்கப்பா. Hello sir.
உட்காருங்க உட்காருங்க. டியர் ஸ்டூடெண்ட், இன்னைக்கு தான் இந்த காலேஜினுடைய கடைசி நாள். இனிமே நீங்க வரமாட்டீங்க. நீங்க ஒருவரை ஒருவர் சந்திக்கணும்னா சமுதாயத்துல எங்க எப்படி சந்திப்போம்னு சொல்ல முடியாது. அப்படியே நீங்க சந்திச்சாலும் சமூகத்துல ஏதோ ஒரு இடத்துல எப்ப சந்திப்பீங்கன்னே தெரியாது. அதனால இந்த கல்லூரியில படிச்ச இந்த காலத்துல உங்களுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் ஏற்பட்ட விருப்பு வெறுப்புகளை மறந்து மனம் விட்டு நீங்க ஐந்து நிமிடம் ஒவ்வொருவரா வந்து உங்க மனதில் உள்ளதை அப்படியே கொட்டும்படி கேட்டுக்கிறேன். நான் ஆசைப்படுறேன், என் ஆசையை நிறைவேற்றி வைப்பீங்களா ப்ளீஸ்? என்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. நீங்க எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வரணும். அதை நான் பார்த்து நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்டு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்களேன்னு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதாப்பா என் ஆசை. ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்ல விரும்புறேன். உங்க மனசுல என்னென்ன இருக்கோ அதை அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ் கமான் வாப்பா.
My dear friends, எங்கள் அப்பா ஒரு இன்ஜினியர்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருங்கடா.
ஆனால் எங்கள் அப்பா சாதாரண ஒரு கசாப் கடையில் கறி வெட்டுறவராக தான்டா வேலை செய்கிறாரு. நம்மளோட வாழ்க்கை தான் இப்படி அமைஞ்சிருச்சு. நம்ம பிள்ளையோட வாழ்க்கை அது நல்லா இருக்குன்னு சொல்லி தான் எங்கள் அப்பா இந்த காலேஜ்லேயே சேர்த்தாடுறா. ஆனால் எங்கள் அப்பாவோட நினப்பெல்லாம் துண்டு துண்டு ஆகிட்டேன்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா ஒரு பிஸ்னஸ் மேன் தான் உங்கள்கிட்டலாம் சொல்லியிருந்தேன். நான் போய் சொன்னதுக்கு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கடா. ஆனால் எங்கள் அப்பா தள்ளு வண்டியில் வாழைப்பழம் வாழைப்பழம் கூவி விற்கிறவர்ரா. என்னை எப்படியாச்சும் படிக்க வச்சு பட்டதாரி ஆகுன்னு ஆசைப்பட்டார்ரா. அழுவுன வாழைப்பழம் மாதிரி என் படிப்பை கோட்டை விட்ட மச்சான்.
அழாதப்பா, அழாதப்பா.
மச்சான், எங்கள் அப்பா டாக்டர்னு சொல்லி உங்களெல்லாம் ஏமாத்திட்டா மச்சான். ஆனால் உண்மையிலே நான் நரிக்குறவர் குடும்பத்தை சேர்ந்தவங்கடா. எங்கள் அம்மா அப்பா ஊசி மாசி வித்து தானே எங்களை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் எங்கள் சமூகத்தை ரொம்ப கேவலமாக தான்டா பார்ப்பாங்க. நீ படிச்சு நம்ம சமூகத்தை தலை நிமிர்ந்து நிற்கணும்னு ஆசைப்பட்ட பெத்தவங்களை ஏமாத்திட்டேடா.
நான் வந்து எங்கள் அம்மாவை ஒரு இன்ஸ்பெக்டர் தான் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா உண்மையிலே வீட்டு பக்கத்தில் ஒரு இட்லி கடை போட்டு தான்டா படிக்க வச்சுட்டு இருக்காங்கடா. அவங்க எப்படியாவது என்ன ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்து தான்டா ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்க நினைச்சதை எல்லாத்தையும் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணிட்டேன்டா நான்.
டேய் ஏன்டா ஏன்டா எதுக்குடா அழுகுறீங்க? டேய் இன்னும் மூணு மாசம் இருக்குடா. அதுக்குள்ள நம்ம பெத்தவங்களோட கனவை நம்ம நனவாக்கிடலாம்டா. அழுகாதீங்கடா.
இப்ப இருந்து நல்லா படிங்க. எக்ஸாம் எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. நல்ல மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வெளியே போவீங்க, தெரியுதா?
சார் சொல்ற தெரியுதுல?
கண்ணை தொடச்சிக்கப்பா. தேர்வுக்கு இப்ப இருந்து படிக்க ஆரம்பிங்க.
டேய் அழு அழுகாதடா.
சார், எல்லாரும் இவங்க குறைகளை சொல்லிட்டாங்க.
டேய் அழுகாதடா அழுகாதடா.
ஆனா பிரகாஷ் எதுவுமே சொல்லாம அங்கேயே உட்கார்ந்துருக்கானே சார்.
ஆமா பிரகாஷ், கமான்.
மச்சான், எல்லாரும் உங்கள் மனசில் இருக்கிறத சொன்னீங்க. ஆனால் எங்கள் மனசில் இருக்க போகிறவளை பற்றி சொல்ல போகிறேன்டா. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லார்ட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா.
டேய் மச்சான், நாங்க அதெல்லாம் மறந்துட்டோம்டா.
சாரிடா மச்சான், என்னை மன்னிச்சிருங்கடா மச்சான், சாரிடா, என்னை மன்னிச்சிருங்கடா.
டேய் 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 விட்றா. டேய் விட்றா விட்றா.
உங்கள் பெற்றவங்க உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுடா. சாரிடா, என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்கடா. உங்களை எல்லாரும் நான் தப்பாக பேசிட்டேன்டா. சாரிடா, என்னை மன்னிச்சிருங்கடா.
சின்ன குழந்தை மாதிரி அழுகாதடா.
சாரிடா மச்சான், என்னை மன்னிச்சிருங்கடா.
சொன்னா கேளு பிரகாஷ், சொன்னா கேளு. டேய்
டேய், இந்த காலேஜில் நான் பாஸ் பண்ணணும்னா என்னன்னு எனக்கு தெரியாதுடா. ஆனால் என் காதல நான் தோத்துட்டேன்டா. டேய், ஆனா உயிருக்கு உயிரா என் பிரியாவை நான் காதலிக்கிறேன்டா. என் உயிர் தானே கேட்ட நீ, என் உயிர் உனக்கு தரேன் பிரியா, கண்டிப்பாக தரேன் பிரியா. என்னடா இவன் உயிர் தரேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கான்னு பார்க்குறியா? நான் வரும்போதே பாயசம் சாப்பிட்டு தான் பிரியா வந்தேன்.
ஏய், அவனை தூக்குப்பா, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
டேய் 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 பிரகாஷ், டேய் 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 பிரகாஷ், டேய் டேய் பிரகாஷ், பிரகாஷ், டேய் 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 பிரகாஷ், டேய் பிரகாஷ், என்னடா பைத்தியக்காரன் பண்றியாடா?
போங்க போங்க சீக்கிரம்.
டேய் என்னடா?
பிரியா, உங்க அக்காவை பத்தி போர்டில் எழுதி போட்டு நான் தான் பிரியா.
அட பாவி, உன்னால பிரகாஷ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னை மன்னிச்சிரு பிரியா.
பிரகாஷ், பிரகாஷ்.